Hi friends, this is Tamil. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா பீமநகர் பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறோம். பீமநகர் பஸ் ஸ்டாப்லேருந்து வந்து பஸ் திரும்புகிற இடத்துல நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு மூன்று அடுக்கு மாடி ஒன்று விலைக்கு வருது. நானூறு சதுரடி இடத்துல கட்டப்பட்ட மூன்று வீடு கொண்ட ஒரு அழகான வீடு இது. இதில் பியூட்டி என்னன்னாக்கா ஒரு பதினாறு பதினேழாயிரம் ரூபா வாடகை நம்ம இதுலேருந்து எடுக்க முடியும். இப்போ வந்து நான் கிரவுண்ட்ல இருந்து தேர்ட் வரைக்குமே இப்போ ஃபுல்லாக தான் இருக்குது. ஒரு பதினாறு பதினேழு ரூபா கிட்ட நம்ம வாடகை எடுக்க முடியும். பதினேழு ரூபா கிட்ட நம்ம வாடகை வரதா இருந்தாக்க கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் கிட்ட இன்வெஸ்ட் பண்ணணும். ஆனால் இதில் ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் போட்டாலே நம்ம அந்த வீடை எடுத்துடலாம். இதில் இன்னொரு பியூட்டி என்னன்னாக்கா அதில் ஒரு ஆறரை லட்ச ரூபா ஒத்தியில் இருக்குது. அப்போ ஒரு இருபத்தி ஒன்பதரை லட்சம் நம்ம கையில் இருந்தாலே இந்த வீட்டை நம்ம எடுத்துட முடியும். ரொம்ப பிரைம் லொக்கேஷன். இதுக்கு பக்கத்தில் ஸ்கூல்ஸு, காலேஜஸ், மருத்துவம், மார்க்கெட்டு ஏ டு Z பக்கத்துல இருக்கும். நிமிஷத்துக்கு ஒருக்க பஸ் இருக்குது. லேண்ட்மார்க் சொல்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி. இப்படியே இந்த பஸ் திரும்பி போகுது. இது வந்து காவேரி திட்டு பாலம் ஏறுது. இப்போ பஸ் வந்ததுலேயே அந்த ரோட்ல தான் இருக்குது. மாசிங்பேட்டை மெயின் ரோடுன்னு சொல்லுவாங்க. போலீஸ் குவார்டர்ஸ்க்கு பக்கத்தில் இது அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்ல இருந்து, அதாவது மாசிங்பேட்டை மெயின் ரோட்ல இருந்து ஒரு மூணாவது நாலாவது பிளாட்டாக தான் இருக்கும். ரொம்ப பிரைம் லொக்கேஷன், நல்ல ரீவெல்யூ உண்டான ப்ராப்பர்ட்டி அது. இந்த பில்டிங் கட்டி ஒரு ஆறு ஏழு வருஷம் தான் இருக்கும். நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. வாங்கி நம்ம கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணாவே பில்டிங்கே அழகாயிரும். ரொம்ப கம்மியான பட்ஜெட்டு. ஸோ ஒரு இருபத்தி ஒம்பதரை லட்சம் இருந்துச்சுனாக்க இதை நம்ம எடுத்துட முடியும். இப்படி நேராக போனால் கோர்ட்டுக்கு போயிடலாம். இந்த வழியாக தான் நம்ம போகணும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க, கம்மியான விலையை வாங்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.